வணக்கம். தருமபுரி மாவட்டம் பொன்னகரம் கொரவன்திண்ணை கிராமத்தை சேர்ந்தவர் தான் குமார், வயது 41. இவர் பாலக்கோடு அருகே எரநல்லி கிராமத்தில் வசித்து வராரு. பாலக்கோடு அரசு போக்குவரத்து கழக பணிமனை அருகே கோழி இறைச்சி கடை மற்றும் பழைய இரும்பு கடை நடத்திட்டு வராரு. இவர் முதல் மனைவியை பிரிந்து பாலக்கோடு எரநல்லி பகுதியை சேர்ந்த கோவிந்தம்மாள் என்ற 36 வயது பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இந்த தம்பதிகளுக்கு தற்போது 8 வயதில் ஒரு மகளும் இருக்காங்க. கடந்த சில வருடங்களாகவே கோவிந்தம்மாள் கணவருடைய கோழி கடைக்கு வந்து அவருக்கு உதவியாக வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அப்போ அந்த கடைக்கு வரக்கூடிய கஸ்டமர்கள்கிட்டலாம் கோவிந்தம்மாள் சிரித்து பேசி வந்திருக்காங்க. அதிலும் ஒரு கஸ்டமர்கிட்ட ரொம்ப நெருங்கி பழகியிருக்காங்க. தனியார் நிதி நிறுவன ஊழியராக இருக்கக்கூடிய நாகராஜுடன் நெருங்கி பழகியிருக்காங்க. அவருக்கு வயது 27 தான் ஆகுது. இந்த பழக்கமானது இவங்களுக்குள்ள தகாத உறவாக மாறியிருக்கு. கணவர் வீட்டில் இல்லாத நேரத்தில் கோவிந்தம்மாள் நாகராஜ் அழைச்சு அவருடன் உல்லாசமாக இருந்திருக்காரு. கணவர் வந்து கடையில் இருப்பதை உறுதி செஞ்சுக்கிட்டு அந்த சமயத்தில் கூட தன்னுடைய காதலான நாகராஜை வீட்டுக்கு அழைத்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இது எப்படியோ வந்து குமாருக்கு தெரிய வந்து அவர் அதனை கண்டிச்சும் இருக்கார். ஆனால் இவங்க இந்த தகாத உறவை கைவிடவில்லை. குமார் என்னதான் வந்து கோவிந்தம்மாளை கண்டிச்சாலும் கோவிந்தம்மாள் அதை கண்டுக்கிறதே இல்லை. கணவன் வேலைக்கு சென்ற பிறகு தன்னுடைய காதலான நாகராஜை வீட்டுக்கு அழைத்து உல்லாசமாக இருந்துகிட்டே வந்திருக்காங்க. இப்படி தான் கடந்த 10 நாட்களுக்கு முன்னாடி திடீரென எதிர்ச்சியாக குமார் வந்து வீட்டுக்கு வரும்போது நாகராஜும் கோவிந்தம்மாளும் வீட்டில் தனிமையில் இருக்கிறத பார்த்துருக்காரு. இதனால் அதிர்ச்சி அடைந்து 2 பேரையும் கண்டிச்சிருக்காரு. நாகராஜ் வந்து வீட்டை விட்டு போன பிறகு ஆத்திரம் தீராத குமார் வந்து தன்னுடைய மனைவியை அடித்து வீட்டிலிருந்து வெளியே துரத்தி விட்டுருக்காரு. எங்கே போகிறது அப்படின்னு தெரியாமல் அவருடைய மனைவியான கோவிந்தம்மாள் பாலக்கோடு அண்ணா நகரில் இருக்கக்கூடிய அவருடைய அக்கா வீட்டில் போய் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கணவன் தன்னை வந்து அடித்து வீட்டை விட்டு துரச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் மேலே கடுமையான ஆத்திரத்தில் இருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த 9ஆம் தேதி காலை குமார் வந்து அவருடைய கடையிலேயே வைத்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. இது குறித்து உடனடியாக பாலக்கோடு போலீசாருக்கு தனி தகவல் அளிக்கப்பட்டிருக்கு. உடனடியாக தனிப்படை போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வந்து குமாருடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தாங்க. அதுக்கப்புறம் சந்தேகத்தின் பேரில் கோவிந்தம்மாளை பிடித்து விசாரணை செஞ்சிருக்காங்க. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே கணவன் மனைவிக்கு தகராறு ஏற்பட்டிருக்கு. கடந்த 10 நாளுக்கு முன்னாடி மனைவி அடித்து விரட்டியிருக்காரு அப்படிங்கிறது போலீசாருடைய விசாரணை தெரிய வந்ததால் மனைவிக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோவிந்தம்மாளை பிடிச்சு விசாரணை செஞ்சிருக்காங்க. அப்போ தான் கோவிந்தம்மாள் போலீசார்கிட்ட தன்னுடைய கள்ளக்காதலுக்கு குமார் இடையூறாக இருந்ததால் அவரை தீர்த்து கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி வாக்குமூலமாக கொடுத்துருக்காங்க. போலீசார்கிட்ட அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய தகாத உறவுக்கு என்னுடைய கணவன் வந்து இடையூறாக இருந்தார், என்னை வீட்டை விட்டு துரத்தி அனுப்பிச்சிட்டாரு, அதனால் அவரை கொலை செஞ்சுட்டு அவருடைய கோழி கடையும் அவருடைய இரும்பு கடையும் நம்ம அபகரிச்சிட்டோம்னா நான் நாகராஜோட எப்போவுமே உல்லாசமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். அதுக்காக கடந்த 8ஆம் தேதி இரவு 11 மணிக்கு என்னுடைய காதலான நாகராஜும் அவருடைய கூட்டாளிகளான ஆனந்தகுமார் மற்றும் தமிழரசன் எல்லாரும் சேர்ந்து மது போதையில் என்னுடைய கணவனுடைய கனவுக்கு வந்திருக்காங்க. வந்தவங்க என்னுடைய கணவனுடைய கை கால்களெல்லாம் கையிலால் கட்டி போட்டு தலையானையால் அவருடைய முகத்தை அமுக்கி கொலை செய்ய முயற்சி செஞ்சுருக்காங்க. அப்படி கூட என்னுடைய கணவனுடைய உயிர் போகாததால் அதுக்கப்புறம் கடையில் இருந்த ஒரு கயிறை எடுத்து வந்து அவருடைய கணவனை கழுத்தை இறுக்கி கொலை செஞ்சுருக்காங்க. துடிக்க துடிக்க அவரை கொலை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாக்குமூலமாக கொடுத்துருந்தாங்க. இதையடுத்து தலைமறைவாக இருந்த நாகராஜ், அவருடைய கூட்டாளிகளான ஆனந்தகுமார், தமிழரசன் ஆகியோரை போலீசார் தற்போது விசாரித்ததில் அவர்களும் குமாரை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். பின்னர் கோவிந்தம்மாள், நாகராஜ், ஆனந்தகுமார், தமிழரசன் உள்ளிட்ட 4 பேருமே போலீசார் அதிரடியாக நேற்று கைதும் செய்தனர். தற்போது தருமபுரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சேலம் மத்திய சிறையிலும் அடைத்தனர். தகாத உறவுக்கு இடையராக இருந்த கணவனை காதலுடன் சேர்ந்து மனைவியை கொலை செய்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.